சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் அதிமுக வேட்பாளர் குமரகுருவிற்கு கிரேன் மூலம் 61 அடி உயர மாலையை அணிவித்தும் மலர் தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்த அதிமுக நிர்வாகிகள். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் குமரகுரு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதன் ஒரு பகுதியாக சங்கராபுரம் நகர பகுதியில் அதிமுக வேட்பாளர் குமரகுரு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் கிரேன் மூலம் 61 அடி உயர மாலையை வேட்பாளர் குமரகுருவிற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அதிமுக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் தேர்தல் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் ப. மோகன், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தேமுதிக சுதாகர் மற்றும் எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட தலைவர் ரஃபீக் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு உற்சாகமான வரவேற்பு அளித்தனர்.